மஹிந்த ராஜபக்ச அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக களத்திலே நின்று போராடிய சர் பொன்சேகா அவர்களை ஆதரித்து யாழ் பல்கலைக்கழக மாணவ சமூகம், கிழக்கு பல்கலைக்கழக மாணவ சமூகம், எனது தனிப்பட்ட கருத்து என்று நீங்கள் கேட்கின்ற போது நான் பொது வேட்பாளர் வர வேண்டும். சம்பந்தனையா கூட கிழக்கிலே இப்பொழுது அவர் வர முடியாமல் அல்லது அவர் மாவட்டத்திலே வர முடியாமல் தொடர்ந்து கொழும்பிலே இருக்கக்கூடிய ஒரு நிலையில் தான் அவர் இருந்து கொண்டிருக்கிறார். அந்த சிங்கள அதிதீவிரவாத அல்லது போக்கு என்பது, இனவாத போக்கு என்பது இன்று வரை மாறவில்லை, மனோநிலை மாறவில்லை. புலிகளின் அனுசரணை தான் செய்யப்பட்டது. விடுதலை புலிகள் மௌனத்துக்கு பிறகு முதலாவது அந்த கட்சியிலே இருந்து பிரிந்தவர்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள்தான் அந்த 2000 விடுதலை புலிகளுக்கு மட்டும் இருந்து விட்டால் அதிலே பிரிந்தவர்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை உண்டாக்கி அதிலே ஒரு பிரிவு அவர்கள். அடுத்தது அந்த பேச்சாளராக இருந்த எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள். இந்த பொங்கலுக்கு இடையில் தீர்வு வரும், இந்த தீபாவளிக்கு இடையில் தீர்வு வரும், இந்த சித்திரைக்கு இடையில் தீர்வு வரும். அரசியல் தீர்வு கிடைக்காவிட்டால் தான் வந்து பதவியிலிருந்து அரசியலிருந்து ஒதுங்குவேன், பதவியை ராஜினாமா செய்வேன் என்று கூட ஜனாதிபதி தேர்தலுக்கு தொடர்ந்து அறிக்கை விடுகிறார், கதைக்கிறார், பேசுகிறார். சரியோ, அவரு அல்லது மாவை சேனாதிராசா அண்ணன் இருக்கக்கூடிய சிரேஷ்ட தலைவர் என்று கூறுகின்ற CBK Sivagnanam ஐயா அவர்கள், அடுத்தது வந்து நிர்வாக செயலாளர் என்று கூறுகின்ற குளம் நாயகம் அவர்கள் தந்தை செல்வா செய்த வழியை இவர்கள் தவறு விட்டதன் காரணமாகத்தான் இந்த பிரச்சனை வந்திருக்கிறது. இவர் தான் முடிவெடுப்பது, அங்கிருந்து ஒரு முடிவெடுத்து இங்கு திணிப்பது என்கின்ற நாங்கள் மட்டக்களப்புக்கு வருகின்ற போது சில வேளை இங்கிருக்கின்ற தமிழரசு கட்சியை உறுப்பினர்களை சந்திக்க வேண்டும் என்றால் நாங்கள் கதைத்து விட்டு பிறகு அங்கிருக்கிறவர்கள் சொல்கிறார், அவர்கள் மட்டக்களப்பில் இருந்து என்ன கதைக்கிறார்கள். இன்னும் நாங்கள் ஏமாறுவதற்கு தயாராக இல்லை. நாங்கள் ஏனென்றால் இப்பொழுது இருக்கின்ற இளைஞர்களுக்கு வரலாறு தெரியவில்லை, வழிகள் தெரியவில்லை. அரசியலிலே பலர் வந்து வடகிழக்கிலே இல்லாதவர்கள் தென்பகுதியிலே இருந்து வேட்பாளர்களாக வந்த சந்தர்ப்பங்கள் காரணமாக அவர்களுக்கும் அந்த இது வரலாறு தெரியாத அதனாலாவது தேசிய மாநாடு இடம்பெற்றதற்கு பிறகு மீண்டும் ஒரு புத்தெழுச்சியுடன் தமிழ் தேசிய இலங்கை தமிழரசு கட்சி வடகிழக்கிலே ஒரு எழுச்சியை பெறும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
Puthujugam நேயர்களுக்கு வணக்கம். இன்று எங்களோடு சமகால அரசியல் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக நாங்கள் சந்திக்க வந்திருப்பவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினருமாகிய அரியநேந்திரன் அவர்களைத்தான் சந்திக்க வந்திருக்கிறோம். வணக்கம். ஈழத்தமிழர்களிடையே அதிகம் குழப்பமான நிலை இந்த பொது தேர்தல், அதாவது இந்த தேர்தலில் ஒரு பொது வேட்பாளரை தெரிவு செய்கிறது. இந்த பொது வேட்பாளர் என்ற பதம் பல்வேறு வகையில் விமர்சனங்களையும் முன்வைக்கப்பட்டு வருது. இதுல தமிழரசு கட்சியினுடைய நிலப்பாடு ஊகிக்கக்கூடியதாக இருந்தாலும் உத்தியோகபூர்வமாக இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை. உங்களுடைய நிலப்பாடு என்னவாக இருக்கிறது அல்லது உங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன?
உண்மையிலே பொது ஜனாதிபதி தேர்தல் எதிர்வருகின்ற 3 மாதத்துக்குள் இடம்பெறும் என்ற அதுவும் ஒரு யூகமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் அந்த தேர்தலை ஒரு வருடங்கள் பிற்போட்டு நடத்துவதற்கான வாய்ப்புகளை இப்பொழுது ஆராயப்பட்டு வருவதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. எதுவானாலும் அந்த ஜனாதிபதி தேர்தல் வருமாக இருந்தால் இப்பொழுது 3 பெரும்பான்மை வேட்பாளர்கள் அவர்கள் போட்டியிடுவதாக வெளியிலே செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. அதே நேரத்திலே தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரு வாதமும் முன்வைக்கப்படுகின்றது. இதில் இந்த இரண்டு கருத்துக்கள் இருக்கின்ற போது இன்னொரு கருத்தாக இருக்கின்றது. தமிழ் தேசிய அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய இன்னொரு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அதை வளமையாக அதை பகிஷ்கரிக்க வேண்டும் என்ற கருத்தை அவர்கள் உத்தியோகபூர்வமாக அறிவித்து விட்டார்கள். தமிழ் தேசிய கட்சிகள் பரப்பில் இருக்கக்கூடிய புளட் டெலோ அது போன்ற சில கட்சிகள், EPRLF கட்சிகள் பொது வேட்பாளரை ஆதரிப்பதாக அவர்கள் உத்தியோகபூர்வமாக அறிவித்து விட்டார்கள். இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்த மட்டில் நாங்கள் இப்பொழுது 2 கூட்டங்கள் கூடியிருக்கின்றோம். இது சம்பந்தமாக ஆராய்ந்திருக்கின்றோம். அதிலே எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுமா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது என்றும், அவ்வாறு அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு பொது வேட்பாளர்கள் இப்பொழுது போட்டியிடுகின்றவர்களின் நிலைப்பாடுகள் வடகிழக்கு மக்களுக்கான அரசியல் தீர்வு தொடர்பாக அவர்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் எதை வைக்கப் போகின்றார்கள் என்ப விடயங்களை ஆராய்ந்ததற்கு பிற்பாடுதான் ஒரு நிலைப்பாட்டை எடுப்பது, அது பொது வேட்பாளரா அல்லது பேரினவாத வேட்பாளரா என்பதை ஆராய்வது என்பது ஒரு புறம் இருக்கின்றது. இதிலே நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்னவென்றால், முள்ளிவாய்க்கால் மௌனத்துக்கு பிறகு இப்பொழுது 15 வருடங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த 15 வருடங்களிலே 3 ஜனாதிபதிகள் இங்கே ஆட்சி செய்திருக்கின்றார்கள். இந்த 3 ஜனாதிபதிகளிலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பை பொறுத்த மட்டில், வடகிழக்கு மக்களை பொறுத்த மட்டில் ஒருவரை எதிராளியாக விழுத்தாட்டுவதற்காக இன்னொருவரை பாவித்து நாங்கள் தேர்தலிலே வாக்குகளை அளித்திருக்கின்றோம். அவரை இந்த 3 தேர்தல்கள், அதில் முதலாவதாக 2010ஆம் ஆண்டு 2 பேரும் இனப்படுகொலையாளிகள் என்று வர்ணிக்கப்பட்டவர்கள். அதிலே மஹிந்த ராஜபக்ச அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக களத்திலே நின்று போராடிய சரத் பொன்சேகா அவர்களை ஆதரித்து அவரை தோல்வி அடைவதற்காக செய்த போது அந்த தோல்வி ஏற்படவில்லை. மஹிந்த ராஜபக்ச அவர்கள் வெற்றி அடைந்த சந்தர்ப்பம் இருந்தது. 2010க்கு பிறகு இடம்பெற்ற 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலே மைத்ரிபால சிறிசேன அவர்களை ஆதரித்து மஹிந்த ராஜபக்ச அவர்களை தோற்கடித்து போடாது அதில் வெற்றி ஈட்டியிருந்தார். அதற்கு பிறகு 2019ஆம் ஆண்டு கோட்டபய ராஜபக்ச அவர்களை தோல்வி அடைய வைப்பதற்காக சரத் பொன்சேகாவை கருவியாக பாவித்து வெற்றி அடைய வைக்கிறது. இந்த 3 தேர்தல்களிலும் 15 வருடங்கள் வடகிழக்கு மக்களுக்கான அரசியல் தீர்வு அல்லது அரசியல் விடயம், அவர்களுக்கான ஒரு நல்லிணக்கம் அல்லது போரினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான விடயங்கள், இனப்படுகொலைக்கான நீதிகள் எதுவுமே செய்யப்படவில்லை. அந்த நிலைப்பாட்டில் தான் இந்த பொது வேட்பாளர் விடயம் என்பதை உண்மையிலே தமிழ் தேசிய கட்சிகள் ஆராய்வதற்கு முன்னமே பொது அமைப்புகள் ஏறக்குறைய 83 பேர் கொண்ட தனிநபர்கள், புத்திஜீவிகள், பாடசாலை கல்வியியல் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், ஆய்வாளர்கள், யாழ் பல்கலைக்கழக மாணவ சமூகம், கிழக்கு பல்கலைக்கழக மாணவ சமூகம், காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சமூகம், மத பெரியார்கள் என்று பல்வேறுபட்டவர்கள் ஒன்றிணைந்து இந்த பொது வேட்பாளர் ஒன்றை நாங்கள் முன்வைத்து ஒரு நோக்கை, அதாவது நாங்கள் தொடர்ச்சியாக எங்கள் கொள்கை ரீதியாக உறுதியாக இருக்கின்றோம் என்பதை சர்வதேசத்துக்கும் அல்லது இலங்கை அரசாங்கத்துக்கும் காட்டப்பட வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டிலே அவர்கள் அந்த ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்கள், எங்களுடன் பேசியிருக்கின்றார்கள். நானும் 2 கூட்டங்களிலே கலந்து கொண்டிருக்கின்றேன். நான் அதற்கு பூரணமான ஆதரவை வழங்குவதாக தனிப்பட்ட முறையிலே நான் அதை கூறியிருக்கின்றேன். எங்கள் இலங்கை தமிழரசு கட்சியிலும் கூறியிருக்கின்றேன். அதிலே சிலர் ஆதரவாக கூறியிருந்தார்கள், சிலர் எதிராக கூறியிருந்தார்கள். என்னை பொறுத்த மட்டும் அதுக்கு நான்கு ஆதரவு தெரிவிப்பதாக கூறியிருக்கின்றோம். ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்த மட்டில் கட்சிகள் ஆராய்ந்த ஒரு முடிவு எடுக்கின்ற போது கட்சி எடுக்கின்ற முடிவுக்கு நாங்கள் கட்டுப்பட வேண்டியது எங்களின் தார்மீக கடமை. ஆனால் இப்பொழுது இருக்கின்ற நிலையில் எனது தனிப்பட்ட கருத்து என்று நீங்கள் கேட்கின்ற போது நான் பொது வேட்பாளர் வர வேண்டும், அந்த செய்தியை பரந்த அளவிலே சர்வதேசத்துக்கு காட்ட வேண்டும், பரந்த அளவிலே இலங்கை அரசாங்கத்துக்கு கூற வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இதுவரை அந்த மாற்று கருத்து எனக்கு இல்லை. அதில் நான் தொடர்ச்சியாக அதிலே வர வேண்டும் என்பதை இன்று உறுதியாக இருக்கின்றேன்.
தமிழரசு கட்சியினுடைய தலைவர் சம்பந்தன் ஐயா அவர்களுடைய செவி ஒன்று வெளியாகி இருந்தது.
நிச்சயமாக
அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, தேர்தலை பகிஷ்கரிப்பது என்பது ஜனநாயகத்தை மீறுகின்ற செயல் என்றும், பொது வேட்பாளரை தெரிவு செய்வது சிங்கள மக்களிடம் சந்தேகத்தை ஏற்படுத்தும் என்கின்ற ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விடயத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்? அவருடைய கருத்து.
இல்லை, பெருந்தலைவர் சம்பந்தனையாவை நாங்கள் மதிக்கின்ற நாங்கள், அவர் ஒரு அனுபவசாலி, ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி. இப்பொழுது 91 வயதிலே கூட ஒரு பாராளுமன்றத்திலே இருக்கின்ற இலங்கையிலே ஒரு அரசியல்வாதி ஒரு இருக்கின்றவர் என்ற வகையிலே அவர் பல அனுபவங்களை பெற்றவர், பல சிங்கள தலைவருடன் பழகியவர், சிங்கள தலைவருடன் வடகிழக்கு பிரச்சனைக்காக கலைத்து பல ஏமாற்றங்களை கண்டவர், உலக நாட்டு தலைவருடன் கலைத்தவர். ஆகவே அவரின் கருத்து என்பது அது அது ஒரு அரசியல். நாங்கள் கடந்த கால அனுபவங்களை வைத்து இதுவரையிலே அவர் கூறிய அனுபவம் என்பது அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். ஒரு சிங்கள வேட்பாளரை புறக்கணித்து நாங்கள் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடவில்லை என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் இப்பொழுது இந்த 15 வருடங்கள் இப்பொழுது இருக்கின்ற நிலையில் கூட சம்பந்தனையா கூட இப்பொழுது ஒரு வடகிழக்கிலே இருக்கின்ற நிலைமை, அதாவது வடகிழக்கிலே இப்பொழுது அவர் வர முடியாமல் அல்லது அவர் மாவட்டத்திலே வர முடியாமல் தொடர்ந்து கொழும்பிலே இருக்கக்கூடிய ஒரு நிலையில் தான் அவர் இருந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே அவ்வாறான ஒரு நிலையில் அவர் அங்கிருந்து கூறுகின்ற கருத்து அந்த சூழலை பொறுத்து அது ஒரு அவருக்கு அது சாதகமாக இருக்கலாம், அல்லது அதை ஆராயக்கூடிய விதமாக இருக்கலாம். ஆனால் அவர் கூறிய அந்த அந்த கருத்து சிங்கள மக்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் சிங்கள மக்களை பகைப்பதல்ல, மக்களை பகைப்பதல்ல. சிங்கள இதில் நாங்கள் ஒன்றை பார்க்க வேண்டும், சிங்கள மக்களை பகைத்து நாங்கள் அவர்கள் பொது தேர்தலில் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டும் என்ற கருத்து அல்ல. சிங்கள அரசியல்வாதிகளை ஏமாற்றியவர்களை, சிங்கள ஏமாற்றியவர்களுக்கு இன்னும் நாங்கள் ஏமாறுவதற்கு தயாராக இல்லை, நாங்கள் நாங்கள் தான் என்பதை காட்ட வேண்டும் என்பது அந்த பொது வேட்பாளர்கள் நிலைப்பாடாக இருக்கின்றது. அதில் நீங்கள் ஒன்றை பார்க்க வேண்டும். இப்பொழுது என்றும் இல்லாத விதத்திலே அந்த பொது வேட்பாளர் என்கின்ற கருவி அந்த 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 பெயர் வெளியிலே வந்ததுக்கு பிறகு தென்பகுதியிலே ஒரு குழப்பமும் ஒரு அச்சமும் ஒரு பதட்டமும் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த பதட்டத்தின் வெளிப்பாடு 1987ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 14ஆம் தேதி இலங்கை பாராளுமன்றத்திலே கொண்டு வரப்பட்ட 13வது அரசியல் சட்டத்தின் மூலமான மாகாண சபை விடயத்தை இப்பொழுது தூக்கி பிடித்து அந்த 13க்காக நாங்கள் எல்லோரும் அதுக்கு கரிசனை காட்டுகின்றோம், பச்சை கொடி காட்டுகின்றோம் என்கின்றதை வெளிப்படையாக கூறுகின்றார்கள். அதை வடகிழக்கை பிரித்து 13வது இல்லாமல் செய்த AVP Anura Kumara Dissanayake கூட அதை நாங்கள் அடுத்த ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் யாப்பு திருத்தம் வரும் வரை அதை நாங்கள் தொடர்ச்சியாக செய்வோம் என்ற வரையிலே அவர் கூட கூறுகின்ற அளவுக்கு வந்திருக்கின்றது. அதை விட சஜித் பிரேமதாச அவர்கள் சொல்லுகின்றார்கள், கதைக்கின்றார்கள், பேட்டி கொடுக்கின்றார்கள் என்பதல்ல விடயம். இந்த சொன்னதற்கு பிறகு வந்த கருத்துக்களை நாங்கள் பார்க்க வேண்டும். சஜித் பிரேமதாச அவர்கள் 13வது அரசியலமைப்பை நாங்கள் முழுமையாக அல்லது ஏதோ விதத்திலே நாங்கள் கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று கூறி 12 மணி நேரத்துக்குள்ளே அவருக்கு அங்கே கொழும்பில் எதிர்ப்பு வந்தது. அவர் பாருங்கள் எங்க இருக்கின்றது இனவாதம் என்று. அது இந்த 76 வருடங்கள் 75 வருடங்களாக தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வை கொடுக்க வேண்டும் என்கின்ற மக்கள் போராடினாலும் கூட மக்களின் நிலைப்பாடு என்பது அல்லது அந்த சிங்கள தீவிர அதிதீவிரவாத அல்லது போக்கு என்பது இனவாத போக்கு என்பது இன்று வரை மாறவில்லை. மனோநிலை மாறவில்லை, பௌத்தர்களின் மனோநிலை மாறவில்லை. ஆகவே அவ்வாறான ஒரு நிலையில் எங்களுக்கு யார் வந்தாலும் சரி, ஜனாதிபதியாக வரப்போறவர் ஒரு பேரினவாத சிங்கள மகானாத்தான் இருப்பார், சரி, அவராத்தான் ஜனாதிபதியாக வரப்போறார், அவங்க வரட்டும், அது எங்களுக்கு பிரச்சனை. ஆகவே நாங்கள் இணைந்த வடகிழக்கில் எங்களுக்கான உரிமை மறுக்கப்பட்டிருக்கின்றது, இன்னும் தரப்படவில்லை. ஒரு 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 நீண்ட வரலாற்றை கொண்ட ஒரு போராட்டத்தை நடாத்தி பல்வேறுபட்ட இனப்படுகொலை சந்தித்து முள்ளிவாய்க்காலிலே மௌனிக்கப்பட்டு இன்று வரை நாங்கள் 15 வருடங்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இதுவரை எங்களுக்கு அந்த நான் இப்ப கேட்கின்றேன், 37 வருடங்களுக்கு முன்பு கொண்டு வரப்பட்ட 13வது அரசியல் யாப்பை இதுவரையிலே இந்த சஜித் பிரேமதாச எதிர்கட்சியா இருந்தோ அல்ல அனுரகுமார திசாநாயக்க அவர்களோ யாராவது அந்த 2018க்கு பிறகு மாகாண சபை தேர்தல் நடைபெறாம ஒரு சட்டத்தின் மூலமாக தடுத்து வைத்திருக்கின்றார், ஒரு பொறி வைத்திருக்கின்றார்கள். அந்த பொறியை கூட எடுத்து மாகாண சபை தேர்தலை நடத்த முடிவதற்கு பாராளுமன்றத்திலே உரையாற்ற முடியாதவர்கள், பிரேரணை கொண்டு வர முடியாதவர்கள் இப்பொழுது தேர்தலுக்காக 13ஐ தூக்கி பிடிக்கின்றார்கள் என்றால் உண்மையில் தமிழர்கள் முட்டாள்களும் அல்ல, வடகிழக்கு மக்கள் அதை ஏற்பதற்கு தயாராக இருக்கின்றார்களா என்று எங்களுக்கு தெரியவில்லை, எனக்கு தெரியவில்லை.
கிழக்கு மாகாணத்தில், அதாவது மட்டு அம்பாறை மாவட்டத்தில் தமிழ் தேசிய கட்சிகளுடைய செயற்பாடு, குறிப்பாக உங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய செயற்பாடு எப்படி இருக்கிறது? மக்களிடையே ஒரு விமர்சனம் ஒன்று முன்வைக்கப்பட்டு வருகிறது. கிழக்கு மாகாணத்தில், அதாவது மட்டு அம்பாறை மாவட்டத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய செயற்பாடுகள் செயற்திறன் அற்றதாகவும் இதன் காரணமாக தமிழ் மக்களுடைய இருப்பு கேள்விக்குறியாகி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. உண்மை நிலை என்ன?
இல்லை, நாங்கள் அதில் ஒன்று உண்மையை பார்க்க வேண்டும் என்னவென்றால், உங்களுக்கு தெரியும் 2001ஆம் ஆண்டு தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. அதில் நான் கிழக்கிழங்கை செய்தியாளர் சங்கத்தில் இருந்து விடுதலை புலிகளின் அனுசரணை தான் செய்யப்பட்டது. அதிலே தமிழர் விடுதலை கூட்டணி தான் முதலாவது போட்டி போட்டு 2004ஆம் ஆண்டு தான் கூட்டணியின் செயலாளர் நாயகமாக இருந்த ஆனந்த சங்கரி அவர்கள் அதை வழக்கு போட்டு முடக்கியதன் நிமித்தமாக இலங்கை தமிழரசு கட்சி ஊடாக அந்த ஒரு எழுச்சி அதில் வந்த 22 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதிலே நாங்கள் தெரிவு செய்யப்பட்டோம். விடுதலை புலிகள் மௌனத்துக்கு பிறகு முதலாவது அந்த கட்சியிலே இருந்து பிரிந்தவர்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள்தான் அந்த 2000 விடுதலை புலிகளுக்கு மட்டும் இருந்து விட்டால் அதில் பிரிந்தவர்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை உண்டாக்கி அதிலே ஒரு பிரிவு ஏற்பட்டது. அதுக்கு பிறகு அவ்வாறு இதாக வந்து இப்பொழுது 16 இறுதியாக 2015 16ஆக இருந்து அந்த 16 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் நல்லாட்சி அரசாங்கத்தில் ஒரு இணக்கப்பாட்டு அரசியலில் இலங்கையின் இரண்டாவது தடவையாக ஒரு தமிழன் எதிர்கட்சி தலைவராக வந்த வரலாறு. முதலாவது வந்து 1977 தொகுதி வாரியான ரீதியில அமிர்தலிங்கம் அவர்கள், அப்பாப்பிள்ளை அமிர்தலிங்கம் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தார். 2015ஆம் ஆண்டு விகிதாசார தேர்தல் அடிப்படையிலே சம்பந்தனையா அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தார். எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் கூட இணைப்பு ஆட்சியாக ஒரு இணக்கப்பாட்டு ஆட்சிக்கு கூட அவங்க வந்த முக்கிய காரணம் என்னவென்றால், ஒரு புதிய அரசியல் யாப்பை தோற்றுவித்து அதன் மூலமாக வடகிழக்கில் இணைந்த சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வை தர வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தத்தில் ஒரு பேச்சுவார்த்தையில் அந்த இணக்கப்பாட்டின் அடிப்படையில் தான் உண்மையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அதிலே சென்று அந்த ஆதரவு சில விடயங்களை கொடுத்தது. அந்த ஆதரவு கொடுத்த விடயத்தில் ஏமாற்றப்பட்டவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருக்கக்கூடியவர்கள். அதில் நம்பி ஏமாந்தவர்கள் 2 பேர் தமிழ் தேசிய கூட்டமைப்பில். ஒன்று சம்பந்தனையா அவர்கள், அடுத்தது அந்த பேச்சாளராக இருந்த எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள். ஏன் நான் சொல்லுகின்றேன் என்றால், இந்த 2 பேரும் தான் நேரடியாக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனாவுடனும் அப்பொழுது ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கா அவர்களுடனும் நேரடியாக பேச்சுவார்த்தை பேசி சில நம்பிக்கையை அவர்கள் கொடுத்திருந்தார்கள். அந்த நம்பிக்கையை வைத்துக் கொண்டு சம்பந்தனையா அவர்கள் மக்கள் மத்தியிலே கூறியிருந்தார், இந்த பொங்கலுக்கு இடையில் தீர்வு வரும், இந்த தீபாவளிக்கு இடையில் தீர்வு வரும், இந்த சித்திரைக்கு இடையில் தீர்வு வரும் என்ற நம்பிக்கையை மக்களுக்கு அவர் ஊட்ட வழிகிட்டார். நம்பிக்கையை ஊட்டியதை நான் பிழை என்று சொல்லவில்லை. நம்பிக்கையை கொடுத்த மைத்திரிபால சிறிசேனாவும் ரணில் விக்ரமசிங்கா அவர்களும் அவரை நம்பி அதை சொன்னபடியால் மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கையேற்றி இன்றைக்கு வரும், அன்றைக்கு நாளைக்கு வரும் தீர்வு என்று அதிலே முதலாவது நாங்கள் ஏமாற்றப்பட்டோம். இரண்டாவதாக எம்.ஏ. சுமந்திரன் அவர்களையும் அவரையும் அவர்கள் ஏமாற்றியிருந்தார் என்னவென்றால் அரசியல் தீர்வு கிடைக்கும் என்று சுமந்திரனும் பல இடங்களிலே பேசியிருந்தார். இறுதியாக அவர் கூறுகின்ற போது 2018 என்று நினைக்கின்றேன், இந்த அரசியல் தீர்வு கிடைக்காவிட்டால் தான் வந்து பதவியிலிருந்து அரசியலிருந்து ஒதுங்குவேன், பதவியை ராஜினாமா செய்வேன் என்று கூட கூறியிருந்தார். அப்படியான கூட்டை பார்க்கின்ற போது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டது. நம்பிக்கை ஏற்பட்டு 2007 வரும் என்றார். அதுல என்ன நடந்ததுனால் இறுதியாக இவ்வாறான இதெல்லாம் விடயங்களை கொண்டு எக்கராட்சி என்றதும் சமஷ்டி என்றதும் பேசி கூறி அதில் வெட்டி கழிச்சு எடுத்து மிகுதியை கொண்டு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றுகின்ற போதுதான் கடும் துரோகத்தை செய்தார் மைத்திரிபால சிறிசேன அவர்கள். பாராளுமன்றத்தில் திடீரென்று கலைத்தார். அதனுடன் அது ஸ்தம்பிதம் அடைஞ்சது. ஆகவே இந்த மக்கள் மத்தியில் அந்த அதிருப்தி என்பது அதுல செய்யக்கூடிய விடயங்கள் ஒன்றும் செய்யவில்லை. கம்பரலியா ரோட்டு போட்டது விடயம் இருக்கின்றது, அபிவிருத்தி கொடுக்கப்பட்டது, வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டது, வீட்டு திட்டம் கொடுக்கப்பட்டது, பல கோடி ரூபாய் நிதிகள் ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டது இவர்கள் ஊடாக. அடுத்து அபிவிருத்தி குழு தலைவர் பதவி கொடுக்கப்பட்டது, அதெல்லாம் சரி. ஆனால் செய்யக்கூடிய கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் தரம் உயர்த்தவில்லை, அதை செய்திருக்கலாம். அடுத்தது இப்பொழுது மேய்ச்சல் பிரச்சனையை பார்த்திருப்பீர்கள். மயிலத்தமடு, மாதவனை, கெவிலியாமடு மேய்ச்சல் ஒரு வர்த்தமானி பிரசுரம் செய்து அதை ஒரு அங்கீகாரம் கொடுத்து எடுத்திருக்கலாம், அது செய்யப்படவில்லை. காணாமல் போன மக்கள் தொடர்ச்சியாக கூக்குரல் விட்டுக் கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் கேட்கின்றது என்னென்றால் தங்களுக்கு என்ன நடந்தது கேட்கிறார். அவர்கள் நிவாரணம் கேட்கவில்லை. இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றது, இனப்படுகொலைக்கு இன்னென்ன நாள் சாட்சி இருக்கின்றது, அதை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொண்டு சொன்னால் நாங்கள் அடுத்தது விடுறோம், அல்லது அதுக்கு என்ன நடந்தது காட்டுங்கள் என்று அதுக்கு வந்து அழுத்தம் கொடுக்கப்படவில்லை. இவ்வாறான இந்த பொது விடயங்கள். அடுத்தது இந்த இப்பொழுது ஜனாதிபதி வேட்பாளராக வர சஜித் பிரேமதாஸ் அவர்கள் அப்பொழுது அமைச்சராக இருந்தார். நான் உள்நாட்டு வீடமைப்பு அதிகாரி என்ற அமைச்சராக இருந்து அவர் என்ன செய்கிறாருன்னா வீடுகளை கொஞ்சமாக காட்டி போட்டு 1000 பான்சாலைகளை வடகிழக்கில் அமைப்பதற்கான ஒரு பிரேரணையை கொண்டு வரார், பாராளுமன்றத்தில் நிறைவேற்றுகிறார். அதை எங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு எதிர்க்கவில்லை என்கின்ற இவ்வாறான அந்த செய்யக்கூடிய அபிவிருத்தி வேலை வாய்ப்புகளை விட மக்களுக்காக செய்யக்கூடிய எதிர்க்கக்கூடிய விடயங்களை செய்யவில்லை என்கின்ற தாக்கம் தான் எங்களுக்கு 2020ஆம் ஆண்டு 10 சடாரண்டு 6 குறைஞ்சு 10 ஆகினது. சரி, 16ல 6 போய் 10 ஆகிறது. அந்த நிலைப்பாட்டில் எங்களுக்கு இப்ப மட்டக்களப்பில் தெரிவு செய்யப்பட்ட 2 பேர், அம்பாறைக்கு நாங்கள் ஒரு தேசிய பட்டியலை கொடுத்தோம் கிழக்கு மாநிலத்தை பொறுத்தவரை. அடுத்து எங்களுக்கு சம்பந்தனையாக சில உடல்நிலை தளம்பல் காரணமாக வர முடியவில்லை. இந்த அதிருப்தியை இங்கே இருக்கின்ற ஏனைய அரசியல் கட்சிகள் எங்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்கின்றார்கள். அதுதான் இந்த அதிருப்திக்கான காரணமும். அதை நாங்கள் ஈடு செய்யக்கூடியவராக இருக்கப்பட வேண்டும் என்கின்ற விடயத்தை நானும் ஏற்றுக்கொள்ள அதில் அதிருப்தி இருக்கின்றது. ஆகவே இதை நாங்கள் எதிர்காலத்திலே நிவர்த்தி செய்ய என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அதில் இன்னொரு காரணம் வந்தது, தமிழ் தேசிய கூட்டமைப்பில் எங்களுக்கு 2023ஆம் ஆண்டு உள்ளூராட்சி சபை தேர்தல் வந்த போது தேர்தல் காரணங்களாக, அதாவது இந்த நடைமுறை தேர்தல் 2018ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட உள்ளூராட்சி சபை தேர்தல் சட்ட மூலத்திலே அந்த வீதாசார தேர்தல் நடைமுறை இல்லை. அந்த நடைமுறை இல்லாதன் காரணமாக அந்த நடைமுறையின் மூலமாக நாங்கள் எந்த ஒரு சபையும் நாங்கள் 2018ஆம் ஆண்டு அறுதி பெரும்பான்மையாக நாங்கள் கைப்பற்றவில்லை. அதை ஈடு செய்வதற்காக நாங்கள் 2023 எங்கள் இருக்கின்ற டெலோ தனிய, புலட் தமிழரசு கட்சி தனியாக கேட்டு வென்றத்துக்கு பிறகு ஒரு கூட்டு அரசாங்கத்தை அமைக்கலாம் என்ற ஒரு கொள்கையை நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி மூலமாக கொண்டு வந்த போது அதை எங்களிடம் இந்த பங்காளி கட்சிகள் இருவரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. டெலோவும் புல்லட்டும் அவர்கள் அதில் பிரிந்து அவர்களும் தனிய ஒரு வேட்பு மனுவை கலப்பு முறை தேர்தல், அதாவது உள்ளூராட்சி சபையில் கலப்பு முறை தேர்தல் முறையில் இவ்வாறு செய்வோம் என்ற ஒரு ஆலோசனை நாங்கள் முன்வைத்த போது அதையும் ஒரு பாதகமான நிலையாக வந்து இரண்டு கட்சியாக புள்ளி பிரிந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பும் சிதறி இருக்கின்றது. ஆகவே இதை ஒற்றுமைப்படுத்தி எதிர்வருகின்ற 2025ஆம் ஆண்டு தேர்தலிலே நாங்கள் செய்யக்கூடிய ஒரு வேலை திட்டத்தை செய்ய வேண்டும் என்பதிலே நாங்கள் ஒத்த கருத்தாக இருக்கின்றோம்.
தமிழரசு கட்சியினுடைய தலைமை போட்டி, இந்த தலைமை போட்டி வரலாற்றில் இல்லாத அளவு இம்முறை நீதிமன்றத்தையும் சென்றடைந்திருக்கிறது. இந்த தமிழரசு கட்சியினுடைய தலைமை போட்டி தொடர்பில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? அங்க நடப்பதுதான் என்ன?
உண்மையில் இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்த மட்டில் 75 இப்போ டிசம்பர் 18 வந்தால் நாங்கள் பவள விழா காண்ற ஒரு ஆண்டு. இப்பொழுது அந்த மாநாடு நடத்தப்பட வேண்டியது ஜனவரி மாதம் 27ஆம் தேதி நடத்தப்பட வேண்டியிருந்தது. கட்சியின் ஜாப்பின்படி ஒரு தலைவர் தெரிவுக்காக வேட்புமனு கோருவது என்பது இருக்கின்றது. ஒரு வேட்புமனு கோரப்பட்டு 3 வாரத்துக்குள்ளால் அவர் திரும்பவும் அதிலிருந்து ஒரு ஆள் பதவி இல்லை நான் கேட்கவில்லை என்றதுக்கு பிறகு ஒரு வாரத்துக்கு பிறகு அதை தேர்தல் நடத்தலாம் என்றது விதி உப விதியில் இருக்கின்றது. ஆனால் இதுவரையிலே அந்த எந்த ஒரு என்னை பொறுத்த மட்டில் 8 தலைவர்கள் இருந்திருக்கின்றார்கள், 16 தேசிய மாநாடு இடம்பெற்றிருக்கின்றது. 8 தலைவர்கள் தான் மாறி மாறி இருந்திருக்கின்றார்கள். 16 தேசிய மாநாடு வந்திருக்கிறது. தந்தை செல்வா தொடக்கம் கடைசியாக இப்ப இந்த மாவீரன் வரையும் எந்த ஒரு தெரிவும் வந்து இணக்கப்பாட்டு அடிப்படையில் பேசி ஒரு தலைவரை தெரிவு செய்ததுதான் வரலாறாக இருந்தது. ஆனால் இந்த முறைதான் அந்த நிலைமை மாற்றப்பட்டு வேட்புமனு தாக்கல் செய்ததுக்கு பிறகு வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டாலும் பரவாயில்லை. என்னை பொறுத்த மட்டும் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டால் அந்த தெரிவை ஒரு மண்டபத்திலே அழைத்து அந்த பொதுச்சபை உறுப்பினர்களுக்கு முன்னால் இருவரையோ அல்லது மூவரையோ அல்லது வேட்பாளர்களை பேச வைத்து 5 பேருக்கு பிறகு நீங்கள் விரும்புகிற ஆட்களுக்கு வாக்களியுங்கள் என்று கூறியிருந்தாலும் கூட இவ்வாறான ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருப்பார் என்பது இரண்டாவது கருத்து. ஆகவே இந்த விடயங்களை செய்கின்ற போது இந்த ஒரு எதிரும் புதிருமான பிரச்சாரங்களை 8 மாவட்டங்களுக்கும் 2 வேட்பாளர்கள் என்று கூறுகின்றவர்கள் செய்தால் அந்த பிரச்சாரம் செய்து அந்த வாக்களிப்பு இடம்பெற்றது. வாக்களிப்பிலே கௌரவ ஸ்ரீதரன் அவர்கள் தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். சுமந்திரன் அவர்கள் அதிலே தெரிவு செய்யப்படவில்லை. அந்த நிலையில் அன்றே அவர்கள் 2 பேரும் கையை பிடித்து நாங்கள் தொடர்ச்சியாக ஒரு ஒற்றுமையாக அதை நாங்கள் வருவோம் என்று கூறியிருந்தார்கள். கூறியதற்கு பிறகு 27ஆம் தேதி இடம்பெற்ற தெரிவிலே அந்த தெரிவுகளுக்குள்ளே இடம்பெற்ற ஒரு முரண்பாடு காரணமாக அதை ஒரு நிலைப்பாட்டுக்கு வரவில்லை. அதிலே 21ஆம் தேதி எடுத்து ஒற்றுமை என்று கூறிய அதே நபர்கள், அதே பிரதிநிதிகள் 27ஆம் தேதி அதை ஒற்றுமையாக கொண்டு வர முடியவில்லை. அவர்களே தாங்களே உரிமை கோரினார்கள். இரண்டு அணியை ஒன்றாக்குவதாக இருந்தால் தனக்கு பொதுச் செயலாளர் பதவி தர வேண்டும் என்று அதிலே பொதுச் தலைவராக போட்டியிட்ட இன்னொரு கௌரவ சுமந்திரன் அவர்கள் கூறியிருந்தார். அப்ப அவரை அதில் உறுதிப்படுத்துகின்றார். இரண்டு அணி என்ற ஒரு விடயத்தை அதில் அவர் உச்சரித்திருந்தார். அதற்கு பிறகுதான் இந்த நீதிமன்றம் சென்று வழக்கு போட்டு அந்த செய்தி இப்பொழுது இருக்கின்றது. எதிர்வருகின்ற 7ஆம் மாதம் அடுத்த மாதம் 19ஆம் தேதி இந்த வழக்கு இருக்கின்றது. நாங்கள் அதுக்கு இடையிலே 3 கூட்டங்கள் மத்திய குழுவிலே கூடியிருக்கின்றோம். ஒரு ஒற்றுமையின் அடிப்படையிலே, ஒரு இணக்கப்பாட்டின் அடிப்படையிலே அதை வர வேண்டும் என்பதில் அதில் இப்பொழுது அந்த வழக்காளியிலே இருக்கக்கூடியவர்கள், அடுத்த எதிராளியாக இருக்கக்கூடியவர்கள், அதில் இருக்கக்கூடிய சட்டத்தரணிகள் அவர்களுடன் பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வரும் என்று நான் நினைக்கின்றேன்.
வழக்கு தொடுநர்களாக இருப்பவர்கள் சுமந்திரன் அவர்களுடைய ஆதரவாளர்கள் என்று சொல்லப்படுகிறது. திரு சுமந்திரன் அவர்கள் கூறுகிறார் தனக்கும் இந்த வழக்கு விடயங்களுக்கும் தொடர்பு இல்லை என்று. அண்மையில் ஒரு தமிழரசு கட்சியுடைய மத்திய குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றிருக்கிறது. தலைமைத்துவத்தினுடைய போட்டி தொடர்பில் அங்கே ஏதேனும் கதைக்கப்பட்டதா?
இதுல என்னவென்றால் வழக்கு சம்பந்தமான விடயத்தை நாங்கள் பொது வழியிலே கதைக்கக்கூடாது என்ற ஒரு விதி ஒன்று இருக்கிறது. உண்மையிலே இந்த இரண்டு அணி என்று கூறுகின்ற போது இரண்டு அணியிலே இருக்கிறவர்கள் உங்களுக்கு தெரியும், எல்லோருக்கும் தெரியும். வென்றவர் என்பது சிறிதரன் அதில் வெற்றி பெற்றார். அதிலே விடுபட்டவர் சுமந்திரன் அவர்கள். அப்ப விடுபட்டவர்களை சேர்ந்துதான் வழக்கு போட்டார். அது எல்லோருக்கும் தெரிஞ்ச விடயம். அதிலே நாங்கள் பல முறை அதை வழக்கு போடும் போதே நாங்கள் அதில் விவாதித்திருக்கின்றோம். ஆகவே அந்த அடிப்படையில் தான் இப்பொழுது சரியோ பிழையோ இருவரும் வழக்கு போட்டிருக்கின்றார்கள். எல்லோருமே அதில் மத்திய குழுவில் இருக்கின்ற ஒருவரும் வழக்கு போட்டிருக்கின்றார். அடுத்தது பொது கட்சி சும்மா சாதாரண உறுப்பினர் இருக்கிறவரும் வழக்கு போட்டிருக்கின்றார். அது கட்சியை பொறுத்த மட்டில் ஒரு அரசியல் கட்சிக்கு ஒரு வாக்காளரும் கூட வழக்கு போடலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த உபவிதி சம்பந்தமாக இப்பொழுது வழக்கு போட வேண்டிய ஒரு காரணம் வந்தது உண்மையிலே இந்த தேர்தல் முறைதான். இந்த தேர்தலை நாங்கள் செய்தபடியால் உங்களுக்கு தெரியும். நான் இன்னொன்று சொல்ல வேணும். இறுதியாக தந்தை செல்வா கூட நாங்கள் 1973ஆம் ஆண்டு ஒரு கூட்டம் இடம்பெற்றது. அப்பொழுது நாங்கள் சின்ன படியெல்லாம் 16 வயது நினைக்கிறேன் நான் கேள்விப்பட்டது. அப்பொழுதும் தலைவர் தெரிவுக்கான ஒரு போட்டி ஏற்பட்டிருக்கிறது. இரண்டு பேர், அதிலே செல்லையா ராஜதுரை அவர்களுக்கும் அப்பா புள்ளி அமுதலிங்கம் அவர்களுக்கும் அந்த விண்ணப்பத்தை கொடுத்த அந்த உபவிதிப்படி ரெண்டு பேரும் நாங்கள் போட்டியிட வேண்டும் என்றதை அடம் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். தந்தை செல்வா அவர்கள் இருவரையும் பேசி அதை ஒருவரை விட்டுக் கொடுங்கள் என்று விட்டுக் கொடுத்து அமுதலிங்கம் அவர்கள் தலைவராக வந்த வரலாறு இருக்கின்றது. இப்ப நான் என்ன சொல்லுகின்றேன் என்றால், நான் சொல்லுகிறேன் பல பல இடத்தில் இப்ப இதையும் வந்து இப்பொழுது தலைவர் அது இப்பொழுது இப்ப பெருந்தலைவர் என்று கூறுகின்ற எங்களுடைய சம்பந்தனையா இப்பொழுது இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு தொடர்ந்து அறிக்கை விடுகிறார், கதைக்கிறார், பேசுகிறார். சரியோ? அவரு அல்லது மாவை சேனாதிராசா அண்ணன் இருக்கக்கூடிய சிரேஷ்ட தலைவர் என்று கூறுகின்ற CVK Sivagnanam ஐயா அவர்கள், அடுத்தது வந்து நிர்வாக செயலாளர் என்று கூறுகின்ற குளம் நாயகம் அவர்கள், அவர்தான் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அடுத்தது வந்து பொருளாளராக இருக்கக்கூடிய கணேசர் ஐயா அண்ணன் அவர்கள். அப்ப இவர்கள் தான் இந்த மூத்த உறுப்பினர்களாகவும் வயது முதிர்ந்தவர்களாகவும் அனுபவசாலிகளாகவும் இருக்கின்றனர். அவர்கள் ரெண்டு பேர் போட்டி போட போகின்றார்கள் என்றால் இருவரையும் தனிமையில் எடுத்து கலைத்து பேசி ஒருவர் விட்டுக் கொடுங்கள் என்ற இதை செய்திருக்கலாம். தந்தை செல்வாவில் இருந்து வளர்ந்தவர்கள் தந்தை செல்வா செய்த வழியை இவர்கள் தவறு விட்டதன் காரணமாகத்தான் இந்த பிரச்சனை வந்திருக்கிறது. ஆகவே அதில் இதை இனி நாங்கள் அதை நின்று கொண்டு செல்ல முடியாது. அது என்ற குறிப்பு இப்பொழுது எல்லோரும் அதை நாங்கள் நேற்று ஒற்றுமையாகத்தான் அந்த கூட்டங்கள் கலந்துரையாடல்கள், கருத்து வேறுபாடுகள், ஒரு ஆலோசனை நடக்கின்ற போது வாத பிரதிவாதங்கள் வரும். அதுதான் ஜனநாயக கட்சியான முறைமை. அது எங்கள் தமிழரசு கட்சியிலே நியாயமாக இருக்கின்றது ஜனநாயகம். ஆகவே ஜனநாயகம் என்றால் ஒருவர் கதைப்பது, பேசுவது, ஆனால் கூட்டம் முடியக்குள் நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாகத்தான் வந்து நாங்கள் வருகின்ற பலம் இருக்கின்றது. ஆகவே அந்த சில வாத பிரதிவாதங்கள் வரும், சில ஊடகங்களிலே பல மாறுபட்ட கருத்துக்கள் வரும். ஆனால் அதுக்காக கட்சியிலிருந்து நாங்கள் அதுதான் பிரச்சனை என்ற விலகுவதால் அந்த நிலைமை ஏற்படாது. தொடர்ச்சியாக கட்சியை ஒரு தேர்தல் வருகின்ற போது ஒற்றுமையாக கொண்டு வர வேண்டும் என்பது என்ற நிலைப்பாடு.
மிக அண்மைய நாட்களில் தென்னிலங்கையில் இருந்து, அதாவது குறிப்பாக இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடக்கூடியவர்கள் கருதப்படுபவர்கள் தமிழரசு கட்சியினுடைய முக்கியஸ்தர்களை சந்தித்திருந்தார்கள் யாழ்ப்பாணத்தில் வைத்து. இந்த கலந்துரையாடல்களில் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த தமிழரசு கட்சியினுடைய முக்கியஸ்தர்கள் அழைக்கப்படவில்லை அல்லது கலந்து கொள்ளவில்லை. திட்டமிட்டு கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த கிழக்கு மாகாணம் புறக்கணிக்கப்படுவதாக இங்கிருந்து சில குரல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அது செயலாளர் பதவியில இருந்து பல்வேறு காலகட்டங்களில் இந்த குரல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்பில் இவ்வாறான புறக்கணிப்பு தமிழரசு கட்சிக்குள் இருக்கிறதா?
இல்லை, இதுல உண்மையில் என்னவென்றால், இப்ப இது எனக்கு உங்கள்கிட்ட கேட்டது போன்ற எனக்கு டைம் இங்கே மட்டக்களப்பில் இருக்கிறவர்கள், அம்பாரில் இருக்கிறவர்கள், எங்கள் கட்சியாக்கள், கட்சிக்கு அப்பால் பட்டவர்கள், ஆசிரியர்கள், அதிபர்கள் என்று பல பேர் அந்த சந்திப்பை பார்த்துவிட்டு இந்த 4 பேர் தானா முடிவெடுப்பது, அங்கிருந்து ஒரு முடிவெடுத்து இங்கு திணிப்பது என்கின்ற ஒரு பிரதேசவாத கருத்து அதை தூண்டிக் கொண்டிருக்கின்றவர்கள் இங்கே பிரதேசவாதம் செய்கின்ற அரசியல் கட்சியால் தூண்டுகின்றது. அதில் உண்மையிலே அதை நாங்கள் பார்க்க வேண்டும் என்னவென்றால், இவர்கள் திட்டமிட்டு இவர்களை அழைத்து சந்திக்கவில்லை. இப்பொழுது அந்த மாவட்டத்துக்கு ஒரு பிரதிநிதி வருகின்ற போது, அது ஜனாதிபதியாக இருக்கலாம், எதிர்கட்சி தலைவராக இருக்கலாம், போட்டியிடுகின்ற வருகின்ற போது ஒரு கௌரவமான முறையிலே அங்க இருக்கின்ற அரசியல் கட்சியாக இருக்கின்ற எங்களை மட்டும் சந்திக்கவில்லை, அவர்கள் வேறு கட்சிகளை சந்தித்திருக்கிறார்கள். அப்பொழுது அங்கு அந்த நிலைப்பாட்டிலே இருக்கின்றவர்கள், அந்த களத்திலே அன்று நின்றவர்கள், அதில் சம்பந்த எங்கள் மாவேசநாதராச அண்ணன் தலைவர், சிரேஷ்ட தலைவர் எங்களுடைய CVK Sivagnanam ஐயா, மற்ற நிர்வாக செயலாளர், அப்படியானவர்கள் கதைத்திருக்கிறார்கள். அது முடிவல்ல, ஆலோசனை கூறப்பட்டிருக்கின்றார்கள். இருவருமே அந்த 13வது அரசியல் யாப்பை தருவதாக, அதை அமல்படுத்துவதற்கு ஆலோசிப்பதாக கூறியிருக்கின்றார்கள். இப்ப இதில் இருக்கிற வெற்றி என்னவென்றால், இந்த பொது, நீங்கள் ஏற்கனவே கேட்ட கேள்வி, பொது வேட்பாளர்கள் என்கின்ற விடயத்தை ஒரு பெரிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்ற போது அவர்களுக்கு ஒரு அச்ச நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. தமிழ் மக்கள் வாக்கு சிதறப் போகின்றது. ஆகவே அரசியல் தீர்வு கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணப்பாடு அதில் தோற்றுவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த தோற்றத்தின் வெளிப்பாடு தான் இலங்கை தமிழரசு கட்சியை கண்டு கலைத்தது. அதிலே வந்து இப்ப பார்க்கின்ற போது ஒரு ஒரு பிரதேச வேறுபாடு இருக்கிறவர்கள் பிரதேச வேறுபாடாக தெரியும். ஆனால் முடிவெடுக்கப்படவில்லை. அவர்கள் கதைத்தவர்கள். நாங்கள் மட்டக்களப்புக்கு வருகின்ற போது சில வேளை இங்கிருக்கின்ற தமிழரசு கட்சியை உறுப்பினர்களை சந்திக்க வேண்டும் என்றால் நாங்கள் கதைத்து விட்டு பிறகு அங்கிருக்கிறவர்கள் சொல்கிறார்கள் அவர்கள் மட்டக்களப்பில் இருந்து என்ன கதைக்கிறார்கள். அப்படி பிரதேசவாதத்தை வளர்ப்பவர்கள் கதைப்பார்கள். அதை நாங்கள் பெரிதாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தமிழரசு கட்சியினுடைய செயற்பாடுகள், செயற்திறன் எதிர்காலத்தில் கிழக்கு மாகாணத்தில் விஸ்தரிக்கப்படுமா? அது உங்களுடைய கட்சியினுடைய செயற்பாடுகள், திட்டமிடல்கள் ஏதாவது இருக்கிறதா?
இல்லை, உண்மையில் இப்ப எங்களுக்கு திட்டம் இப்போ ஏற்கனவே கௌரவ சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் 6 மாதத்துக்கு மேலே இப்போ தெரிவு செய்யப்பட்டிருந்தால் நாங்கள் 6 மாதத்துக்கு மேலே நாங்கள் அதுக்கு மேலே நாங்கள் ஒரு திட்டம் ஒன்று நாங்கள் இல்லை ஸ்ரீதரன் வைத்திருக்கிறார். நாங்கள் பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையும் கிராம ரீதியாக இளைஞர்களை வழிப்படுத்தி மகளிர் அணி, இளைஞர் அணி, மக்களை திரட்டி மக்கள் சக்தியாக ஒரு தமிழ் தேசிய அலைய ஒரு பேரெழுச்சியை நாங்கள் கொண்டு வர வேண்டும். அதுக்கு கருத்தரங்கள், அடிமட்டத்திலிருந்து கருத்தரங்களை கொண்டு செல்ல வேண்டும். அதிலிருந்து அரசியலை வழிப்படுத்த வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது இருக்கின்ற இளைஞர்களுக்கு வரலாறு தெரியவில்லை, வழிகள் தெரியவில்லை, அதிகமாக இங்கே வாழவில்லை. சரியோ, அரசியலிலே பலர் வந்து வடகிழக்கிலே இல்லாதவர்கள் தென்பகுதியிலே இருந்து வேட்பாளர்களாக வந்த சந்தர்ப்பங்கள் காரணமாக அவர்களுக்கும் அந்த இது வரலாறு தெரியாத காரணத்தினால் அவர்களும் மற்றவர்களுக்கு அதை கூறி கொடுக்க வேண்டிய சந்தர்ப்பத்தை கொடுப்பதில்லை. ஏனென்றால் ஒரு அரசியலிலே மிக முக்கியமாக இருக்கின்ற பங்கு என்னவென்றால், அரசியல் கட்சியை வழிநடத்துகின்றவர்கள் அதை வழிநடத்துகின்ற போது பாராளுமன்ற உறுப்பினர்களாக வருகின்றவர்களும் சில பங்களிப்புகளை செய்கின்ற போது அந்த மக்களை வழிபடுத்தக்கூடிய நிலையிலே அதை மாற்றப்பட வேண்டும். ஆகவே நாங்கள் நிச்சயமாக அதை இந்த வழக்குகள் முடிவிட்டு ஒரு வந்து அடுத்த 17வது தேசிய மாநாடு எப்ப நடக்கும் என்று தெரியாது. 14வது தேசிய மாநாடு இடம்பெற்றதற்கு பிறகு மீண்டும் ஒரு புத்தெழுச்சியுடன் இலங்கை தமிழரசு கட்சி வடகிழக்கிலே ஒரு எழுச்சியை பெறும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. நான் தொடர்ச்சியாக அதுக்காக நாங்கள் பாடுபடுவோம்.
இதுவரை நேரமும் எமது நேயர்களுக்காக தன்னுடைய பொன்னான நேரங்களை ஒதுக்கி கருத்துக்களை வழங்கிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியினுடைய முக்கியஸ்தருமான அரியநேந்திரன் ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.